Hi friends, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி வந்து சண்டே தாங்க. காலையிலேருந்து vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சண்டே கொஞ்சம் வந்து ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஒரே வேலை. சரி துணியெல்லாம் கொஞ்சம் நிறையாவே சேர்ந்துடுச்சு. காலையிலேக்கு வந்து வெயிட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணி எல்லாமே வந்து ட்ரை வாஷ் பண்ணி காய வச்சுட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் காய போட்டாச்சு. இனி தான் சமைக்க ஆரம்பிக்கணும். இன்றைக்கி வந்து என்ன ஸ்பெஷலாக செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை. மீன் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் மீன் குழம்பு வேணாம் அப்படின்ட்டாங்க. பேக்ரவுண்டில் லைட்டு. ஸோ மீன் குழம்பு வேணாம் அப்படின்ட்டாங்க. சாம்பார் வச்சுட்டு மீன் வந்து ஃப்ரை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்ன காம்பினேஷன் தெரியல. பட் ஓகே, நமக்கும் வந்து கொஞ்சம் வேலை வந்து கம்மி அப்படின்ட்டு சாம்பார் தான் வச்சுட்டு இன்றைக்கி வந்து ஃபிஷ் ஃப்ரை வந்து பண்ண போகிறேன். வஞ்சரம் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் அது கூட வஞ்சரம் ப்ளஸ் இன்னொரு மீனை சேர்த்து கூட வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்ன மீனுன்னு எனக்கு தெரியலை. ஆனால் மசாலாலாம் அப்ளை பண்ணி வச்சுட்டேன். சரி இந்த துணியெல்லாம் காய வச்சுட்டு அப்படியே வந்து கண்டினியூ பண்ணலான்ட்டு தான் சமைக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு தான் ஒன் பை ஒன்னாக செஞ்சுட்டு இருக்கேன். பருப்பு வேக வச்சாச்சு, மசாலாலாம் அப்ளை பண்ணி வச்சுட்டேன். மீன் பொரிக்கிறதுக்கு மசாலா அப்ளை பண்ணி வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா சாம்பார் வைக்கிறதுக்கும் பருப்பு வேக வச்சு வச்சுட்டேன். ஸோ காய்கறியும் வெட்டி வச்சுட்டேன். கத்திரிக்காய் அப்புறம் பீன்ஸு எல்லாமே சேர்த்து உருளைக்கிழங்கு எல்லாமே சேர்த்து இன்றைக்கி காயெல்லாம் சேர்த்து தான் சாம்பார் வைக்க போகிறேன். சாதமும் வந்து ஆல்மோஸ்ட் வெந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். இனி வடிக்கிறது தான். ஸோ இன்றைக்கி காலையிலேருந்து ஒரே பரபரப்பாக இருக்குது வேலை. இதை செஞ்சுட்டு துணியை காய வச்சுட்டு அப்படியே வந்துட்டு எல்லாமே செஞ்சுட்டு இருக்கேன். பையன் விளையாட போகணும் அப்படின்னு சொன்னால் அதனால் கூட்டுட்டு போயிருக்காங்க. இனி நம்ம சாதம் வடிச்சுட்டு சாம்பார் வைக்க வேண்டியது தான். ஸோ கொஞ்சம் இன்றைக்கி அது இல்லாமல் ஸ்கூல்லேருந்து பையனுக்கு கொஞ்சம் ப்ராஜெக்ட் சார்ட்டில் வந்து ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி செஞ்சு கொடுத்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஸோ இனி சமைச்சு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே அதெல்லாம் செய்யணும், அந்த ஒர்க்கெல்லாம் செய்யணும். நமக்கு சரி சண்டே தான் கே கொஞ்சம் வந்து ஃப்ரீயாக இருக்கும்னு பார்த்தா பையனுக்கும் ஸ்கூலில் அது எல்லாமே ஒரு ஒரு வேலையாக இன்றைக்கி ஆட் ஆகிட்டே இருக்குது. சரி வாங்க அப்படியே பார்க்கலாம். இன்றைக்கி ஒன் பை ஒன்னாக என்ன அப்படியே ருட்டீன் அதில் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஸோ நான் இப்போ சாதம் வடிச்சிட்டு சாம்பார் வைக்கலாம். சாம்பார் வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஃபிஷ் ஃப்ரைக்கும் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய் சூடாயிடுச்சுன்னா அப்படியே ஃபிஷ் ஃப்ரை பண்ணிட்டா அவ்வளோதான். சண்டே லன்ச் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ எண்ணெய் வந்து சூடாகட்டும். ஸோ இன்றைக்கி சண்டே லன்ச் பார்த்தீங்கன்னா இதுதான். ஃபிஷ் ஃப்ரை பண்ணிட்டேன், சாம்பார், அப்புறம் பார்த்தீங்கன்னா ரசம், சாதம். ஸோ உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இனி அப்படியே சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணலாம் vlog.
சூப்பராக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா எல்லா பாத்திரமும் விளக்கி வச்சுட்டேன். கொஞ்சம் விளக்கி வச்சுட்டா எனக்கு கொஞ்சம் வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பையனுக்கு தான் வந்து இது போல் படம் வரைஞ்சி கொடுத்துட்டா நோட்டில் க்ரையான்ஸால் வச்சு கலர் பண்ணிகிட்ருப்பான். ஸோ கொஞ்ச நேரம் அதை தான் வரைஞ்சி கொடுத்துட்ருக்கேன். அவனும் வந்து கலர் பண்ணிகிட்டு இருக்கான்.
லைன் தானே சொல்லி கொடுத்துருக்காமா?
நேற்று வந்து ஒரு எங்களோட ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு போயிருந்தோம். அவங்க வந்து பங்கனப்பள்ளி பழம் கொடுத்துருந்தாங்க. ஸோ சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பையனும் இருத்தாங்க, அம்மா கட் பண்ணி தரண்டி தங்கம். ஸோ கொஞ்ச நேரம் ட்ராயிங்லாம் பண்ணால் பே அந்த க்ரையான்ஸ் வச்சு கொஞ்ச நேரம் வரைச்சிட்டு இருந்தான். ஸோ பழம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டான். சரி கொஞ்ச நேரம் வெளியே அப்படியே வந்து உட்காந்துருக்கோம். அப்படியே ருட்டீன் இப்படி தான் போகுது, சண்டே ருட்டீன். ஆ சரிம்மா. ஸோ உங்களுக்கு எப்படி போகுது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இன்றைக்கி என்ன ஸ்பெஷலாக நீங்கள் சமைச்சிங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டான மினி vlogல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட் மீ.